போடுங்கம்மா ஓட்டு உதயசூரியனை பார்த்து, போடுங்கம்மா ஓட்டு உதயசூரியனை பார்த்து.
யா நிப்பாட்டியா, ஓட்டு போட்டு கிழிச்சு நாசமா போன வரையும் போதும்.
என்னம்மா இப்படி சொல்லிட்டீங்க? உங்களுக்கெல்லாம் மகளிர் உதவித்தொகை ஆயிரம் ரூபா கொடுத்துருக்கோம்ல. அது மட்டுமா, நீங்க பஸ்ஸில் ஓசியில் பயணம் பண்ண லிப்ஸ்டிக் பஸ்ஸு விட்டுருக்கோம்ல. பள்ளிக்கூடத்தில் உங்க பிள்ளைகளுக்கெல்லாம் காலை உணவு திட்டம் கொண்டு வந்திருக்கோம்ல.
ஓ, சொல்லி காட்டுறியா? சொல்லி காட்டுறியா?
ஆமாம்மா.
இப்ப நான் சொல்றேன் கேளு. ஆயிரத்தி ஐநூறுரூவான்னு கரண்ட் பில்லு கட்டிட்டு இருந்தேன். இப்போ நாலாயிரத்தி ஐநூறுரூவா கரண்ட் பில்லு கட்டிட்டு இருக்கேன். இரியா, மாசம் மாசம் ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு தான் பால் வாங்கி குடிச்சிட்டு இருந்தேன். இப்போ ஆயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு வாங்கி குடிச்சிட்டு இருக்கேன். இரு மூடுற இப்பயே. ரோட் டேக்ஸு ஏறி போச்சு, சொத்து வரி நாலு மடங்கா ஏற்றிட்டீங்க. அப்புறம் இந்த தாலிக்கு தங்கம்னு சொல்லி வந்ததே, அதை என்ன பண்ணீங்க? கிணத்துல போட்டீங்களா? அதுக்கு ஐம்பதாயிரம் நஷ்டம்னு சொல்லி போட்டீங்க. முதியோருக்கு ஊக்கத்தொகை கொடுத்தீங்களே, அது என்னையாச்சு? மூடாத, என்னாச்சு? அதையும் விட்டு தள்ளிட்டீங்க. சரி, இந்த டாஸ்மார்க்கில் ஒரு பாட்டில் நூற்றி முப்பது ரூபான்னு தானே விற்றுது, அது மாட்டுக்கு விற்றுட்டு இருக்கும்ல. இப்போ என்னத்துக்கு நூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்கிறீங்க? இதுவும் கா ஆ அதனால நாங்கள் வீட்டில் தூங்க முடியுதாயா? ஆ என்ன நன்னாமா, நீங்கள் பண்ண வேலை, அவன் எங்கே அண்டா எடுக்கலாம், குண்டானா எடுக்கலாம், எங்கே த தங்கம் இருக்குன்னு தேடுறான்.
என்னம்மா? யாருமா?
யாரு? எங்க புருஷன். நீங்க பண்ண கூத்துல நைட்ல தூங்க முடியல, எங்க எப்ப தாலியா அறுப்பான்னு தெரியல, தெரியுமா? இதெல்லாம் பார்த்துட்டு நாங்க காலையில எப்படி வேலைக்கு போறது? விடிய விடிய முழிச்சிட்டு இருந்தா. ஆ ஈரியா, மூணு வருஷமா முப்பதாயிரம் கோடி அடிச்சேன்னு உங்க அமைச்சரே தானே சொன்னாரு. அதுல பாதியை கொண்டு வந்து இங்க கொடுத்துட்டு அப்புறமா வந்து ஓட்டு கேளு. இப்ப போயிட்டேரே.
ஏமாற்று அரசியலுக்கு முடிவு கட்டி நேர்மறை அரசியல் தழைக்க பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிப்போம்.